ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். மூன்றாம்பிறை சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். பெளர்ணமி அன்னைக்கு புரட்டாசி 1 அன்னைக்கு நைட்டு சாமி கும்பிட போயிருந்தோம் திருச்செந்தூருக்கு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். சரியான கூட்டம். நைட்டு 9:30 10 மணி ஆகியும் கூட ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. சூரசம்ஹாரத்தன்னைக்கு கடற்கரையில் எவ்வளோ கூட்டம் இருக்கும், அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பாருங்கள், வரிசையில் எவ்வளோ பேர் நிற்காங்க பாருங்கள். அப்படியே நைட்டே நின்றுட்டாங்க. காலைல தரிசனம் பண்ணுறதுக்கு நைட்டே நின்றுட்டாங்க. நாங்கள் ஒரு 12:30 1 மணி இருக்கும் கடலில் குளிச்சுட்டு போய் லைனில் நின்னோம். வெளியில் சாமி கும்பிட்டு வர்றதுக்கு 7:30 8 மணி ஆகிடுச்சு. ரொம்ப கூட்டம். கடற்கரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். இந்த vidio நான் எடுக்கும்போது ஒரு 8:30 9 மணி தான் இருக்கும். ஆனால் 10 10:30 வரைக்கும் ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. 11 மணி வரைக்கும் கூட வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப படுக்க இடமே கிடையாது. அப்படியே ஒரே தலைகளாக தான் தெரிஞ்சது, அவ்வளோ கூட்டம். ஓகே, பாய்ங்க. இந்த vidio பார்க்குற எல்லாருக்குமே முருகரோட அருள் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.